VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 5-11-2025 புதன்கிழமை காலை 10:08 வரை அஸ்வினி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை 10 மணி வரை எதுவும் பிடிபடாமல் இருக்கிறது உங்களுக்கு. எனவே நிதானமுடன் யோசித்து எதையும் செய்யுங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். செலவினை பார்த்து செய்யுங்கள். வீண் விரயம் என்று காட்டுகிறது. அத்துடன் நீங்கள் விரும்பாத செய்தி ஒன்று இன்று வரலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். காலையில் எழுந்ததுமே ஒரு நல்ல செய்தியை கேட்பீர்கள், அல்லது ஒரு நல்ல செய்தியை கேட்டுத்தான் எழுந்திருப்பீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு. உங்கள் மனம் மகிழும்படி ஒரு பொருளை இன்று நீங்கள் பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இன்று நீங்கள் இருக்க வேண்டும். உங்களுக்கு வர வேண்டியது, உங்களிடம் சேர வேண்டியது உங்களை விட்டு வெகு சீக்கிரம் அகன்று போவதாக காட்டுகிறது. கவனம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொழில் விஷயத்தில் ஒரு முன்னேற்றமான ஒரு செய்தி, ஒரு தகவல் வரும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் முழு கவனம் இன்று வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் நாள். இந்த அதிர்ஷ்டம் கூட உங்களது பேச்சால் ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களை தகுந்த நேரத்தில் மறந்துவிடக்கூடும். உங்கள் வேலை என்ன? உங்களை நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் இன்று. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகள், வீண் தொல்லைகள் இன்று வரலாம். சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். எச்சரிக்கையும் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதை தொட்டாலும் அது வெற்றி. மற்றவர்களுக்கெல்லாம் நடக்காத ஒரு செயல் இன்று உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு கஷ்டம், ஒரு வேதனை வரும். எப்படி உருவானது, யார் உருவாக்கினார் என்றே உங்களுக்கு தெரியாது, அது புரியாது. ஆனால் வழி மட்டும் உணர்வீர்கள். இந்த நாள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நட்பின் அருமை பெருமை புரிய வரும் நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் என்ன பேசினாலும் அதில் குற்றம் காண ஒரு கூட்டம் உங்களை சுற்றி இருக்கும். கவனம் வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களிடம் சமர் செய்ய, விவாதிக்க, சண்டை போட யாரும் வரமாட்டார்கள். அந்த அளவுக்கு உங்களது தெம்பு இன்று இருக்கிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். நியாயமான உங்களது எதிர்பார்ப்பு நீங்கள் நினைத்தது போல் கிடைப்பதாக காட்டவில்லை. மனம் சோர்ந்து போகக்கூடாது இன்று. கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் தரும் நாள். புகழுக்குரிய ஒரு செயலை செய்து உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளும் நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நெடுநாள் கனவு நிறைவேறும் நாள், நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உரித்தான ஒன்றை நீங்கள் விரும்பாமலேயே விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்படும். கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது ஒரு முயற்சி நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை, நன்மையை தருகிறது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நாம் செய்யும் முயற்சிகள் அத்தனையும் எந்த பலனையும் கொடுக்காமல் போகும். இன்று அப்படிப்பட்ட நாளாக உங்களுக்கு இருக்கிறது. கவனம்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சின் மூலம் ஒரு வெற்றியை பெறுவீர்கள். அந்த வெற்றி உங்களது சாதனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ளப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேசுவது எளிதுதான், ஆனால் எப்போது நிறுத்த வேண்டும் என்று அறிந்து கொள்வது சற்றே கஷ்டம். அந்த கஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படுகிறது. கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் ஒரு சில நடவடிக்கைகள் நல்லபடியாக நடந்தேறும். எனவே நல்லதும் நடக்கும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.